அல்லாஹ் வந்து கூறுகின்றார்கள், ஒரு அடியானின் ஈமான் சரியாகாது எதுவரை தெரியுமா? அவனுடைய உள்ளம் சரியாகும் வரை. அவனது உள்ளம் சரியாகாது எதுவரை தெரியுமா? அவனுடைய நாவு சரியாகும் வரை. யாருடைய அண்டை வீட்டார் அவனுடைய நாச வேலையிலிருந்து பாதுகாப்பு பெறவில்லையோ அந்த மனிதன் சோனம் செல்ல முடியாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. பாருங்க, நாம் ரொம்ப சாதாரணமாக நினைக்கக்கூடிய செய்தியை அல்லாஹ்வின் தூதர் எச்சரித்து விட்டு இதெல்லாம் உங்கள்கிட்ட மாறலைன்னா சொர்க்கம் போக முடியாதுன்ட்டாங்க. நமக்கு எதெல்லாம் சாதாரணம்? அடுத்தவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுவது. முதல்ல ஒரு பண்பு நமக்கு வந்துடும், என்ன தெரியுமா? அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. ஏன் இந்த இடத்துல இன்றைக்கி இந்த ஜும்மாவில் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இதில் நம்ம எல்லாருமே ரொம்ப வீக்காக இருக்கிறோம். இதனுடைய விபரீதம் விளங்காதவர்களாக இருக்கிறோம். நல்லா தொழுவோம், ரமலானில் கடைசி பத்து என்ன செய்வோம்? நின்று வணங்கி தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுவோம். யாருக்கு இஃப்தாருக்கு தேவைன்னா கொடுப்போம், சஹருக்கு உணவுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம், இன்னும் என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் செய்வோம். இதெல்லாம் நன்மை ஒரு பக்கம் இருந்தாலும் இதை அழிக்கக்கூடிய தீமை நம்ம இடத்துல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அந்த தீமை நம்ம இடத்துல நிறைந்து காணப்படுகிறது. அதில் ஒன்றுதான் நம்மளுடைய உள்ளம் சரியாகவில்லை. காரணம், நம்மளுடைய நாவு சீராகவில்லை. என்ன சீராகவில்லை? நம்மகிட்ட ஒருவர் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை நம்ம என்ன செய்யணும்? நீங்கள் இன்னார் சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஏன்ட்ட கொண்டு வரீங்க, இந்த விஷயத்துக்கும் சம்பவத்துக்கு எனக்கு என்ன சம்மந்தம், ஏன்ட்டு கொண்டு வராதீங்க. இப்படி நம்மள எத்தனை பேர் சொல்லியிருப்போம். கொஞ்சம் நீங்கள் நெஞ்சில் கை வச்சு மனசாட்சியை தொட்டு நீங்கள் அல்லாஹ்க்காக சிந்திச்சு பாருங்கள். நம்மள ஒவ்வொருத்தருக்கும் இந்த கேள்வி கேட்குறேன். ஒருவரை பற்றி செய்தி நம்மகிட்ட ஒருத்தர் கொண்டு வராரு, ஏங்க தயவுசெய்து இந்த செய்தியை என்கிட்ட கொண்டு வராதீங்க, எதுக்கு அப்படி சொன்னாலே வாரோர் கொஞ்சம் அப்படியே நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ சிந்திக்கிறது வைக்கும் அவருக்கு. எங்கே அப்படியான்னு சொல்லி அவர் உட்கார வச்சு கேட்டு அவருக்கு ஏதாவது வாட்ஸ்அப்பில் உள்ள செய்திகளை நான் கேட்டு வச்சு அதை நம்ம அடுத்தவங்க பார்வை போடணும் தெரியுமா? இது எவ்வளவு இழிவான செயல். நீ எல்லார்ட்டையும் அந்த பண்பு இருக்கா இல்லையா? இதை பாவமாக கருதலை, இதை நம்ம பாவமாக கருதலை. ஆனால் நம்மகிட்ட எப்போவுமே ஒரு ஆளை பற்றி செய்தி வந்து சொன்னால் அந்த செய்தி நம்மிலிருந்து வெளியே போகக்கூடாது. இது வந்து ரொம்ப உறுதியாக ஃபாலோ பண்ணுங்க. என்னுடைய ஒஸ்தாத் எனக்கு கற்றுத்தந்த பாட ஒழுக்கங்கள் இது முக்கியமான பாடம் இது. அதையும் மீறி அவர் உங்கள்கிட்ட சொல்வது விருப்பப்பட்டால், எனக்கு அவர் சொல்லிக் கொடுத்தது இதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அவர்கிட்ட சொல்லுங்கள், அவரை பற்றி செய்தி என்கிட்ட சொல்லாதீங்க. மீறி சொன்னால் உங்களை நான் அப்படியே கூப்பிட்டு போய் அவர் முன்னால் வச்சு உங்களை இதையே சொல்ல சொல்லுவேன். இது சரியாக இருந்துச்சு சொன்னால் அவரை நான் சட்டை பிடிப்பேன், இல்லைன்னா உங்கள் கழுத்தை பிடிப்பேங்க. இவன் அடுத்தாள் யார்ட்டையும் அந்த பைய தீட்டு போவானா, நாத்தம் பிடிச்ச பைய தீட்டு யார்ட்டையும் போவானா, அந்த கேடு கட்டவன், இந்த கேடு கட்டவன் அடுத்தவங்களை செய்தி தூக்குறது யாராக இருந்தாலும் சரி, அது செய்தி உண்மையாக இருக்கட்டும் பொய்யா இருக்கட்டும், அடுத்தவங்களை செய்தியை எடுத்துக்கொண்டு போகாம மனிதர்களிடையே அருவருப்பானவன்.
இந்த பூமியில் யார் ஒருவர் மூமினுடைய குறையை மறைக்கின்றாரோ அவருடைய எல்லா குறைகளையும் அல்லாஹ் மறுமையில மறைக்கின்றான். அந்த ஆசை வேண்டாமா? நீங்கள் குற்றம் சாட்டப்படுற மனிதர் மேல குறையே இருக்கட்டுமே, குறை இருக்கட்டுமே, மறைக்க மாட்டீர்களா? நீங்கள் அவருக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல உத்தமனாக புனிதரானவரா? உங்கள் வாழ்விலே உங்கள் ஈமானும் உங்கள் நாவும் உங்கள் செல்வங்களும் உங்கள் உறவுகளும் சரியாக நீ கையாளுகின்றீர்களா? சிந்திக்க வேண்டாமா? இது ஒவ்வொருவரும் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி. ஏன் தெரியுமா? நம்ம கஷ்டப்பட்டு ஒருவருக்கு அமல் செய்துட்டு சிறுக்கு வைக்க மாட்டேன், ஆனால் இது மாதிரி கேடுகெட்ட காரியங்கள்லாம் செய்வேன்னு சொல்லி செய்தோம்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? எல்லாம் அமல் அழிஞ்சிருமா இல்லையா? அமல் அழிஞ்சிருமா இல்லையா? இது தெரியல நமக்கு. எது விளங்கியிருக்கு? சிறுக்கு வைக்கக்கூடாது, உயிரே போனாலும் சரி விளங்கு. நமக்கு என்னுடைய அமல் அழியக்கூடாது, உயிரே போனாலும் பாதுகாக்கணும் என்ற அந்த அக்கறை ஏன் இல்லை? இந்த அக்கறை இல்லை நம்ம மேல. என்ன காரணம் தெரியுமா? கல்வி இன்னும் நமது உள்ளம் போகவில்லை. நம்மளாம் எவ்வளவு ஆட்களாக இருக்கிறோம் சொன்னால் ஒரு 5-6 சூறாக்களை இல்லைன்னா ஒரு 2-3 ஜுஸ்ஸை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு தொழுதுட்டு அதை மட்டும் பெருசாக கருதி கொண்டு என்ன செய்கிறோம்? இதர காரியங்கள் மற்ற மனிதர்கள் போலே செய்து கொண்டிருக்கின்றோம். இது தேவையில்லையே, எல்லாம் அமலும் அழிஞ்சிருமா இது? அப்போ இனி வரும் காலங்களில் இதை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கவங்கள்ட்ட நீங்கள் மதுவை பற்றி பிரச்சாரம் பண்ண எனக்கு அவசியம் இல்லை. இங்கே இருக்கவங்கள்ட்ட சிறுக்கு வைக்காதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம். இந்த சபையில் யார் இருக்கீங்க? குடிகாரர்கள் இல்லைங்க, அல்லாவுக்கு இணை வச்சுக்கிட்டு முஸ்லிம்களுங்க இல்லைங்க. ஆனால் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யார் இருக்கின்றீர்கள் தெரியுமா? என் அன்பு சகோதரர்களே, பாவம் என்றால் என்னவென்று தெரியாமல், விபரீதம் என்றால் என்னவென்று புரியாமல் அடுத்தவர்களுடைய செய்தியை நீங்கள் அசை போட்டுக் கொண்டிருக்கின்றீர்களே, அந்த மனிதர்களும் இந்த சபையில் இருக்கின்றோமா இல்லையா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய பாவம் இது. ஆகையால் இனி வரும் காலங்களில் எப்படி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கின்றோமோ அதுபோல என் சக மனிதனுடைய சகோதரனுடைய நம்ம விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். இறுதியாக ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி நிறைவுக்கு வரேன். அல்லாஹ்வுடைய தூதர் அரஃபாவினுடைய பேருரையில் இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் அத்தனையும் சொன்னாங்க. பெண்ணுரிமை பேசினாங்க, பொருளாதாரத்தை பற்றி பேசினாங்க, அடிமைகளை பற்றி பேசினாங்க. அவர்கள் பேசாமல் விட்டுவிட்ட செய்தி ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா விஷயங்களை பேசிவிட்டு இறுதியாக ஒன்றை நமக்காக சொன்னார்கள். என்ன தெரியுமா? அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மூமின்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாவீர்கள். ஒரு மூமினுடைய கண்ணியம், அதாவது மானம், ஒரு மூமினுடைய பொருளாதாரம், ஒரு மூமினுடைய உயிர், ஒரு மூமினுடைய ரத்தம் இன்னொரு மூமினுக்கு ஹராம் என்று அறிவித்தார்கள். அப்ப இதை நாம பின்பற்றவில்லை என்று சொன்னால் இஸ்லாத்தின் அடிப்படையை தகர்ந்துருமே.
எவ்வளவு பெரிய முக்கியம். கட்டமைப்பு போயிருமே, அடிப்படை அந்த ஸ்ட்ரக்சர் உடஞ்சி போயிடும். ஆகையால என்ன ஒரு முடிவுக்கு வரணும், எனக்கு அவரை பிடிக்காது, இருந்தாலும் அவர் விஷயத்தில் என்ன செய்ய மாட்டேன், ஃபித்னா பண்ண மாட்டேன். எனக்கு அவர் சுத்தமாக பிடிக்காது, அவர் நல்ல ஆள் இல்லை, எனக்கு தெரியும். அவர் தப்பை எடுத்துக்கொண்டு யார்கிட்ட சொல்வதனால அல்லாஹ் ஏன் தப்பு மன்னிப்பானா என்ற கேள்வி நான் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆனால் என்ன செய்தால் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான்? அடுத்தவங்க விஷயத்தில் நான் அவங்கள தவற மறிச்சா அல்லாஹ் ஏன் பாவத்தை மன்னிப்பான்? நான் கொடுத்த கடத்தை தள்ளுபடி செஞ்சால் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான். நான் பிறரை கண்ணியப்படுத்தினா அல்லாஹ் என்ன கண்ணியப்படுத்துவான். அப்போ அல்லாஹ் எந்த இடத்துல எதையெல்லாம் நமக்கு தருவானோ அதை தெரிந்து கொண்ட நாம் தேவையில்லாமல் மற்றொரு விஷயத்தில் நாம் தலையிடக்கூடாது. இதை நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்றேன். ஏன் தெரியுமா? இன்னைக்கு குறிப்பாக தௌஹீது வட்டாரங்களில் ஃபித்னா ரொம்ப தலைதரிசி ஆடிக்கிட்டு இருக்கு. ஃபித்னா தலைதரிசி ஆடிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பேச வேண்டாம். அப்போ இதை சொல்லும் பொழுது ஒரு சஹாபி கேட்டார், அல்லாஹ் தூதரே, ஒரு ஒரு இடத்தில் உள்ள உண்மையான செய்தியை சொன்னாலுமா? ஆமாப்பா, அப்படி சொன்னினா நீ அவதூறு, நீ அவரை விஷயத்தை செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அவர் செய்யலைன்னா அது அவன் மேலே பழி சுமத்துறதாயிரும். ஆகையால் நீ யார் விஷயத்தில் என்ன செய்ய வேண்டாம், தலையிடக்கூடாது. இது உன்னுடைய நலன் அதில் தான் அடங்கியிருக்கிறது என்று அல்லாஹ் தூதர் சஹாபாக்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. அது அத்தனை சஹாபாக்களும் வந்து பின்பற்றினாங்க. உதாரணத்துக்கு ஒரு நல்ல நல்ல செய்திகள் விஷயமாக ஹதீஸ்கள் பதிவு செய்யும் போதெல்லாம் இன்னார் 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 அந்த செயலை செய்தாருன்னு சஹாபாக்களோட பெயர் வந்துடும். ஒரு மோசமான செயலை ஹதீஸில் குறிப்பிடும் பொழுது ஒருவர் செய்தார் என்று தான் வரும், ஒருவர் செய்தார் என்று வரும். அந்த சஹாபி பதிவு செய்யும் பொழுது யாருடைய தவறுன்னு பதிவு செய்ய மாட்டார். செய்தி மக்களுக்கு போனாங்க, ஏன்னா தீர்வு இருக்கு, அல்லாஹ் தூதர் சொன்னது, அதற்காக செய்தியை கொண்டு போவாங்க, யாருடைய தவறு என்பதை கொண்டு போக மாட்டாங்க. இதுதான் அல்லாஹ் தூதர் இடத்துல அந்த சபையில வார்த்தெடுக்கப்பட்ட அந்த அழகான நண்பர்களுடைய தோழருடைய அற்புதமான பண்பு. செய்தியை கொண்டு சென்றார்கள், நபரை கொண்டு செல்லலை. நாம் என்ன நினைக்கிறோம், அப்படியே அந்த செய்தி உண்மையாயிடக்கூடாதா, அவர் கேவலப்பட்டுறக்கூடாதா, அவர் மாட்டிடக்கூடாது ஆசை எல்லா விஷயத்திலையும். அல்லாஹ் இவன் ஒரு வாக்குறுதி அளிக்கிறேன், என்ன தெரியுமா? யாரை நாம் கண்ணியப்படுத்துகின்றோமோ அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், யாரை நாம் இழிவுபடுத்துகின்றோமோ அது அவர் அந்த மனிதரை அல்லாஹ் இழிவுபடுத்தி விடுகின்றான். ஆகையால் இனிவரும் காலங்களில் நமது எல்லா காரியங்களிலேயும் அல்லாவிற்காக பணி செய்யக்கூடிய சிறந்த மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கியருள வேண்டும். அதற்கான முழு முயற்சி செய்க. எந்த ஒரு சமுதாயம் தன்னை தானே மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் அவர்களை மாற்றுவதா இல்லை என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ஆகையால் நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்வதற்காக இங்கே இருக்கின்ற சகோதரர்களுக்கும் சொல்கின்றேன், சகோதரர்களை உங்களுக்கும் சொல்கின்றேன், அடுத்த விஷயத்தை தலையிடக்கூடாது. அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நபர் இருக்கிறார், யார் தெரியுமா? அது நீங்கள் தான்.
நான் என் மேலே தான் கவனம் செலுத்தணும், நான் என் மேலே தான் அக்கறைப்படணும். மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம், மற்றவர்களை ஏசவோ தூற்றவோ ஆராயவோ ஆய்வு செய்யக்கூடாது, அதெல்லாம் தவறு. ஆகையால் இனி வரும் காலங்களில் நற்பண்புகளுடைய சிறந்த மக்களாகவும் சிறிய அமல்கள் செய்தாலும் அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய பெரிய புத்திசாலிகளாகவும் நாமெல்லாம் மாற வேண்டும். இதையே எனக்கும் உங்களுக்கும் நசீஹத்தாக இந்த ஜும்மாவிலே பதிவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரும் காலங்களிலே நம் அனைவருக்கும் அல்லாஹ்விற்கு உகப்பான காரியங்கள் செய்யக்கூடிய மிகச்சிறந்த மக்கள் உள்ளவர்களாக, நம்ம எல்லாம் ஒருவருக்கு ஒரு உள்ளங்களால் ஒன்றிணைக்கப்பட்டவர்களாக, ஒருவருக்கு ஒன்று என்றால் இன்னொருவருக்கு துடிக்கக்கூடிய இதயத்தில் அந்த துடிப்புணர்ச்சி தர வேண்டும் என்று மீண்டும் பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தோவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இனி உள்ள எல்லா ஜும்மாக்களும் இங்கே தான் நடக்கும். அதனால் அடுத்த வாரம்.